நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு டுடே செய்திகள். வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கீழ்மாம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வவினாயகர், ஸ்ரீனிவாச பெருமாள், அம்மச்சார் அம்மன் ஆலய புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு யாகசாலை மண்டபம் அமைத்து கணபதி ஹோமம், கோபூஜை, விக்னேஸ்வர பூஜை, நவகிரக ஹோமம், கலச பிரதிஷ்டை, விசேஷ சாந்தி, பூர்ணாகதி உள்ளிட்ட ஹோம பூஜைகளும் தீபாரதனையும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகா கும்பாபிஷேகம் காலை ஆறு மணிக்கு மங்கள மேள வாத்தியங்கள் இசைக்க புனித நீர் கலசங்கள் ஸ்ரீ செல்வவிநாயகர், ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலய விமானங்களுக்கு கொண்டு வரப்பட்டு விசேஷ பூஜைகள் செய்து கோபுர கலசம், மூலவ மூர்த்திகள் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றி தீபாரதனை ஏற்றப்பட்டது. தொடர்ந்து யாக பூஜைகள் செய்து மங்கள மேள வாத்தியத்துடன் கும்ப கலசங்கள் அம்மச்சாரம்மன் ஆலய விமானத்திற்கு கொண்டு வரப்பட்டு விசேஷ பூஜைகள் செய்து புனித நீரானது கோபுர கலசம், மூலவர், அம்மச்சார் அம்மன் பரிவார தெய்வங்கள் மற்றும் நவகிரகங்களுக்கு ஊற்றி மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. புனித நீரானது பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டு கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடு முன்னாள் தொடர்வண்டித்துறை மத்திய இணை அமைச்சர் ஏ கே மூர்த்தி, கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் மகளிர் குழுக்கள் செய்திருந்தனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் மதியழகன்.